Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம சாஃப்ட் ஆர்கன்சா சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஆர்கன்சா அப்படின்னாலே வந்து நமக்கு ரொம்பவே பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்கன்ஸாலே திக்கனான ஒரு ஆர்கன்சா பாருங்கள். சிங்கிள் ப்ளீட் எடுக்கிறேன், சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை. அது மட்டும் இல்லாமல் சாஃப்டாகவும் இருக்குது. ஸோ சாஃப்ட் ஆர்கன்சா கலெக்ஷன் ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே தாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ வாங்க அந்த கலெக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். சூப்பராக இருக்குது சாரீ. ஸோ கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக, நியூ இயர் ஸ்பெ ஸ்பெஷலாக வந்திருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஃபுல்லாமே உங்களுக்கு அங்கங்கே எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கெத்து லுக் சாரின்னே சொல்லலாம். ஓகே, சாரீ ஃபுல்லாமே ஒரு க்ரஷ் டச் இருக்குது. இது ப்ளவுஸு. ஓகே, ஸோ அடுத்த சாரீ அதிலே வந்து அழகான ஒரு கோல்டன் எல்லோ. ஸோ இப்போ ரொம்ப ட்ரெண்டாக வந்திருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஆர்கன்ஸாலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொட மொடப்பாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஓகே, எம்ப்ராய்டரி வந்துடுது ஆர்கன்ஸாலே இந்த கலெக்ஷன். அடுத்த சாரீ அழகான ப்ளூ பேஸில் இருக்குது. ஓகே, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன், வேவியான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸ். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோடு நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.